ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். என்ன அப்படின்னாக்க, ஹிந்து விரோதிகளின் எழுச்சி பெற்ற நாள் இன்னைக்கு. அதாவது பாராளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவராக காங்கிரஸிலிருந்து பதவியேற்றுக் கொண்ட ராகுல் காந்தி முதல் பேச்சு பேசிட்டு வந்து எப்படி ஹிந்துக்களை தாக்கினார், ஹிந்து ராமர் பகவான் ராமரை எப்படி தாக்கினார், சிவனை வந்து எப்படி இது பண்ண, இதெல்லாம் பார்க்க போறோம். ஏன்னாக்க நம்ம வந்து ஹிந்துக்கள் வந்து இன்னைக்கும் வந்து நம்ம பிரிஞ்சிருக்கோம். ஓகே, எதிரி ஒன்னா இருக்கான், நம்ம பிரிஞ்சிருக்கோம். இதை வந்து எப்படி அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு நான் சொல்றது சரியா இல்லையான்னு காமெண்ட் பண்ணுங்க. நடுவுலையும் ஏதாவது கேள்விகள் இருந்தா போடுங்க. ஓகே, இது ஹிந்து விரோத சக்திகளின் எழுச்சியா? ஓகே, இதுதான் என்னோட கேள்வி. இந்த நீங்க கண்டிப்பா பார்த்து கருத்து பதிவு பண்ணுங்க. ஹிந்துக்களை தாக்கிய ராகுல் காந்தி, இதுல ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இந்த ஹிந்துக்களை வந்து பயங்கரவாதிகள், 26/11 நடந்தது இல்லையா, இதுல பாம்பேல குண்டு வெடிப்பு, அப்ப வந்து ஹிந்துக்கள் தான் பண்ணாங்க, ஹிந்து பயங்கரவாதிகள் என்றெல்லாம் பேசிய அதே காங்கிரஸ் இன்று கொஞ்சம் எழுச்சி பெற்றவுடன், ஓகே, அதான் என்ன 49 சீட்ல இருந்து 99 சீட்டு வந்திருக்குன்னு வச்சுங்க. வந்த உடனே எப்படி ஹிந்துக்களை அடித்து காயத்தோ போட்டான் இன்னைக்கு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னு கேட்டா நம்ம இன்னும் வந்து எப்படிலாம் பிரிஞ்சு நம்ம டீட்டெயிலா உள்ள பார்ப்போம். ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு காமெண்ட் பண்ணுங்க. பட் போறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. ஓகே, இது வந்து Tamil Uthayan சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அதோட இல்லாம நம்மளோட இந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள். ஓகே, நம்ம வந்து சமஸ்கிருத கிளாஸ் எடுக்கிறோம். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி, நம்ம இப்ப வரும் வாரத்துல இருந்து நம்ம வந்து தமிழில் சமஸ்கிருதம் சொல்லித்தர போகிறோம். ஓகே, இது முடிய வந்து ஹிந்தி இங்கிலீஷ்ல தான் நடந்துட்டு இருந்தது. இதே சேனல்ல இப்ப தமிழ்ல வரப்போகுது. அதனால நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். சமஸ்கிருதம் தெரிஞ்சதுன்னா என்ன அட்வான்டேஜ்னா, நீங்க வந்து இது நம்ம இதிகாச புராணங்களை நீங்கள் நேரடியாக படிக்கலாம். அதான் நம்ம கோல். இதை தவிர நம்ம வந்து அதெல்லாம் ஃப்ரீயா சொல்லித்தரோம். ஓகே, நீங்க ஆன்லைன்ல ஃப்ரீயா படிக்கலாம். வேணும்னாக்கா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இங்கே தீர்த்த யாத்திரைகளுக்கு கூட்டு போறோம். பசு தானம் செய்வது, பசு தானம் வாங்கி கொள்வது, இது எல்லாம் நம்ம பண்றோம். நீங்க வேணும்னாக்கா நம்ம தொடர்பு கொள்ளுங்க. இதை தவிர நம்மளோட ஹவன், பூஜா, கௌ சேவா, கௌதான், ஓகே, இதெல்லாம் பண்றோம். அன்னதானம் எல்லாம் நீங்க நம்ம பண்ற வேலை, நம்ம பண்ற சனாதன பிரச்சாரம் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவது மூலமாகவும் நமக்கு தானம் கொடுப்பது மூலமாகவும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் அங்கெல்லாம் இருக்கு. நீங்க நம்ம வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுக்கு தினசரி தார்மீக மெசேஜ் வருது. நீங்க இன்னும் அது உங்களுக்கு வரலைன்னாக்கா தயவு செஞ்சு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல நீங்க வந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த தினசரி தார்மீக மெசேஜ் வரும். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சனாதனத்தோடு இணைந்தும் பிணைந்தும் இருக்கலாம் என்று கூறிக்கொண்டு நம்ம இப்ப ஆரம்பிப்போம். அதாவது ஹிந்துக்களை தாக்கிய ராகுல் காந்தி. அதாவது முன்னாடி வந்து நம்ம வந்து கிண்டல் பண்றது உண்டு. அதாவது வந்து அமித்ஷாவும் மோடியும் நின்னாக்க பேண்ட் வெட்டாயிடும் ராகுல் காந்திக்குலாம், பப்பு அப்படின்லாம். ஓகே, ஆனா இன்னைக்கு வந்து அந்த ராகுல் காந்தி இன்னைக்கு மோடியும் ஷாவும் இருக்கும் அந்த அவையில் எப்படி ஹிந்துக்களை தாக்கினார். ஓகே, அதாவது பக்கத்துல யார் உட்கார்ந்து இருந்தது ராகுல் காந்திக்கு பக்கத்துலங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எந்த அயோத்தியா இது வந்து அதே அயோத்தியா சிட்டியில வந்து ஏதோ 4000 ஓட்டுல என்னமோ பிஜேபி லீட் ஆயிருக்கு. ஓகே, அது இல்ல கொஞ்சம் 4000ங்கிறது வெறும் நத்திங். ஓகே, ஆனா ஃபைசாபாத் அங்க வந்து தோத்து போயிருக்கு அந்த கான்ஸ்டுவன்சில. ஏன்னா இவங்க என்ன பிஜேபியில என்ன நினைச்சிட்டாங்கன்னா, மோடி என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்ம எல்லாருக்கும் இலவசம் கொடுத்தா அவங்க எல்லாம் வந்து ஓட்டு போடுவாங்க, நம்ம வந்து ரோடு பண்ணிருக்கோம் அதுக்கு எல்லாம் ஓட்டு போடுவாங்க, கோயில் கட்டிருப்போம் அதுக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க. இல்ல இல்ல, நீங்க வந்து ஹிந்துக்கள் அப்பயும் வந்து பிரிஞ்சு இருக்காங்க. எப்படின்னாக்கா, நான் வந்து வைஷ்ய, நான் வந்து பிராமணன், நான் வந்து சத்திரியன், இப்படி வந்து பிரிஞ்சிருந்து அதை வந்து, அதாவது ராகுல் காந்தியோட இன்னைக்கு பேச்சு எப்படின்னாக்க, இது வந்து அவங்களோட எலெக்ஷன் கேம்பெயினோட எக்ஸ்டென்ஷன். என்ன அப்படின்னாக்க, ஒரே ஒரு தத்துவம் தான் அதுல. என்ன அப்படின்னா, எதிரிகளை ஒன்று சேர், ஹிந்துக்களை உடை, ஹிந்துக்களை உடைத்தரு, எதிரிகளை வந்து ராட்சச கூட்டத்தை ஒன்று சேர். இதுதான் வந்து இன்னைக்கு நடந்தது. ஆனா எப்படி பண்ணாங்கிறது வந்து ரொம்ப விசேஷமான விஷயம். அதாவது சிவனை வைத்துக் கொண்டு சிவனை அவமானப்படுத்தி கையில வச்சுட்டு, ஓகே, சிவனை வச்சுட்டு அவமானப்படுத்தி ஹிந்துக்களை தீவிரவாதிகளாட்டம் சித்தரித்து, ஹிந்துக்களே எல்லா வயலன்ஸும் பண்றவங்க அப்படின்னு சித்தரிச்சு, இது வந்து என்னன்னாக்க, இப்ப வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு பெரிய சவால் என்னன்னாக்க, இப்ப பிஜேபிக்கு தெரியும் என்னன்னாக்க, இது மாதிரி வந்து இனிமே வந்து டெவலப்மெண்ட், சப்கே சாத் சப்கே சாத் சப்கே விஸ்வாஸ் இதெல்லாம் சொல்லிலாம் இனிமே ஜெயிக்க முடியாது. வேணும்னா ஹிந்துவை ஓட்டு போடுறதுக்கு வெளில வர வைக்கணும். இன்னைக்கு உடஞ்சிருக்கிற ஹிந்து, ஏன்னா எதிர்கட்சிகளின் சூழ்ச்சிகளால் உடைத்து இருக்கும் ஹிந்து, இதை எப்படி வெளில கொண்டு வரணும் என்னன்னாக்க, இன்னைக்கு வந்து 10 வருஷத்துல, லாஸ்ட் 10 வருஷத்துல பிஜேபி கவர்மெண்ட் வந்து முஸ்லிம்களுக்காக செஞ்சது வந்து கொஞ்சம் கூட கம்மியே கிடையாது. ஓகே, இன்ஃபேக்ட் போனா ஹிந்துக்களுக்கு அப்படி பண்ணவே இல்லை. ஹிந்துக்களுக்கு அப்படி பண்ணாம நீங்க நினைச்சு பாருங்களேன், நேத்திக்கு ஒரு லேடியை வந்து டிஎம்சி வந்து அடிச்சு போட்டிருக்கு, ஏன் ஓட்டு போட்ட பிஜேபிக்குன்னு சொல்லி பெங்கால்ல. நீங்க எங்கேயாவது ஒரு தர்ணா பாத்தீங்களா? எங்கேயாவது ஒரு பிஜேபி லீடர் அதை எதிர்த்து பேசி காட்டீங்களா? யாராவது வந்து உண்ணாவிரதம் இருந்து பாத்தீங்களா? அதெல்லாம் நடக்காதே. இதே இது ஒரு துலுக்கனுக்கு ஏதாவது ஆயிடுந்துனாக்க அப்போசிஷன் எப்படி ஆயிருந்துக்கும் நினைச்சு பாருங்களேன். இன்னைக்கு யூபியில வந்து ஒரு ராட்சச பரிவாரத்தை வந்து எவனா ஒரு ஹிந்து அடிச்சுட்டான்னு வச்சுங்க, எப்படி வந்து இருந்திருக்கும்? ஓகே, அதோட சூழ்நிலை எப்படி இருந்திருக்கும்? இன்னைக்கு பார்லிமெண்ட் நடந்திருக்குமா? ஆனா இவனுக்கு வந்து சுவாதி மாலிவால் கெஜ்ரிவாலோட எம்பி, அவ இன்னைக்கு வந்து உள்ள இருக்கா, மத்திய மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் உள்ள பார்லிமெண்ட்டுக்குள்ள இருக்கா ராஜ்யசபால. அப்படி இருந்தும் அவளை அடிச்சப்ப கூட எந்த விதமான எழுச்சியும் கிடையாது. பிரிட்டி மச் வீடியோ வெளில வந்திருக்கு பெங்கால்ல எப்படி ஒரு லேடியை வந்து கம்ப்ளீட்டா அடிச்சு உதச்சு ஷரியால இதான் இது அப்படின்னு சொல்றது. ஓகே, ஆனா அதுக்கும் எந்த விதத்துலையும் அதாவது இப்ப வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு கிராஸ் ரோட்ல வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்க, நீ வந்து இன்னைக்கு ஹிந்து பார்ட்டி ஆகு, இல்லாட்டி காலி ஆயிடுவ, காணா போயிடுவ அப்படிங்கறதுதான். ஏன்னாக்க இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து தன்னை ஒரு முஸ்லிம் பார்ட்டியின் தலைவராகத்தான் வைத்துக் கொண்டு எப்படி வந்து அட்டாக் பண்ண, ஓகே, அதாவது எல்லா தன்னைத்தானே ஹிந்து தலைவர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது எப்படி ஹிந்துக்களை வந்து அதாவது தீவிரவாதிகளாகவும் கலவரத்தை தூண்டுபவர்களாகவும் எப்படி சித்தரித்து ஹிந்து மதத்தை இது பண்ணி, பக்கத்துல உட்கார்ந்தது வந்து அயோத்தியாவோட எம்பி பக்கத்துல உட்கார வச்சுட்டு பேசுறான். ஓகே, சோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, ஓகே, சொன்னது பாதி சொல்லாதது பாதி. என்ன அப்படின்னாக்க, இதுல வந்து இன்னொரு கூகுளி வருது. அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன், அதை கேளுங்க இது முடிச்சதும். ஓகே, அதாவது வந்து சொன்னது என்னன்னாக்க, பக்கத்துல வந்து ஒரு சாதாரண ஒரு எம்பி உட்கார்ந்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி. ஆனா சொல்லாதது என்னன்னாக்க, ராமராஜ்யம் என்று கத்தினாயே மட ஹிந்துவே, உன் ராமன் என்ன பண்ணான்? ஓகே, நேத்திக்கு கோயில் கட்டினிய ராமனுக்கு, அதனால உன்னால என்ன ஆச்சு, ஜெயிக்க முடியல. ஓகே, இங்க வந்து நின்னுட்டு இருக்க, இதோ ஜெயிச்சிருக்கான் பாரு, இவன் பக்கத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லி ராமனை மட்டம் தட்ட அந்த பாராளுமன்றத்தை உபயோகித்து கொண்ட காங்கிரஸ் கூட்டம் அதை வந்து முன்னிலை நின்று நடத்தினது. யார நீங்களும் நானும் இத்தனை நாள் பப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். நான் சொல்லிட்டு இருக்கேன், முன்னாலன்னு சொல்லிட்டு இருக்கேன், ராகுல் காந்தி பப்பு கிடையாது, இந்த தேச துரோகி. ஓகே, நம் சனாதன தர்மத்துக்கும் பாரத மாதாவுக்கும் எதிரி. ஓகே, பப்பு என்று இனிமே சொல்லவே சொல்லாதீங்க, ஏன்னா இவன் பப்பு கிடையாது. ஓகே, நீங்க புரிஞ்சுக்கணும் அதை. நம்ம பப்பு பப்புன்னு எவ்வளவு முறை வேணா சொல்லலாம், ஆனா இந்த தேச துரோகி. ஓகே, இவன் வந்து எப்படி வந்து ஹிந்துக்களை வந்து அவமானப்படுத்தி அங்க பேசினா, ஹிந்து கடவுள்களை அவமானப்படுத்தி, இது மாதிரி அவன் வேற எவனையாவது பேச முடியுமா? ஓகே, ஏன்னா நம்ம தான் பைத்தியக்கார கூட்டம், எவ்வளவு அடிபட்டாலும் வாங்கிப்போம், திரும்ப போய் ஓட்டு போடுவோம். ஓகே, இது ஒரு பயங்கரமான விஷயம் இது. ஸோ அது மாதிரி அடிச்சு பேசி, ஓகே, ரொம்ப அதாவது கலவரம், அதாவது அமித்ஷா வந்து எழுந்த உடனே வந்து சொல்றாரு, ஓ இது மாதிரி இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும். கேட்டது சரி, ஆனா வந்து மன்னிப்பெல்லாம் கேட்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து அவர்கள் எழுச்சி பெற்றிருக்கிறார்கள். ராகுல் காந்திக்கு என்ன நினைப்பு அப்படின்னாக்க, 49ல 99 சீட்டு வந்தா ஏதோ பிரதம மந்திரி ஆயிட்ட மாதிரி நினைப்பு. ஓகே, சோ அவனுக்கு என்ன அப்படின்னாக்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே டெக்னிக்கை முன்னாடி எடுத்துட்டு போறான். எதை, என்ன டெக்னிக்கு? ஹிந்துக்களை அவமானப்படுத்துவது. ஹிந்துக்களை இதுக்கு கூட இருக்கிறது யாரு? திமுக போன்ற பார்ட்டிகள் இவன் கூட இருக்கிறது. ஓகே, அவனுங்க வந்து இதே இதை வந்து ஸ்டேட்ல இம்ப்ளிமெண்ட் பண்றானுங்க, இவன் வந்து சென்ட்ரல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண போறான். நான் வந்து சொல்றேன் நண்பர்களே, இப்ப பிஜேபிக்கு வந்து இது ஒரு முக்கியமான கால கட்டம், அதாவது கிராஸ் ரோட்ல நிக்குது. என்ன அப்படின்னாக்க, நீ ஹிந்து பார்ட்டி என்று எல்லாராலையும் பிராண்ட் அப் பண்ண போனா, ஆனா நீ ஹிந்து பார்ட்டியா ஆகு அல்லது அழிந்து போ, ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் உனக்கு வழி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஹிந்து பார்ட்டினா என்ன? ஹிந்துக்களுக்காக குரல் கொடுக்கும் பார்ட்டி. ஹிந்து பார்ட்டினா என்ன? ஹிந்துக்களுக்காக சண்டை போடும் பார்ட்டி. நேத்திக்கு வந்து பெங்கால்ல வந்து இந்த லேடி அப்படி பண்ணி வைரல் ஆச்சு வீடியோ. நீங்களும் கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா நீங்க என்னைக்காவது அதை பத்தி ஒரு பிஜேபி லீடர் வந்து அதை பத்தி பேசி பார்த்தீங்களா? அதற்காக உண்ணாவிரதம் இருந்து பார்த்தீர்களா? அதற்காக போராட்டம் செய்து சிறையில் இருக்க அடைக்கப்பட்டு பார்த்தீர்களா? எதுவுமே நடந்திருக்காது. ஏன்னாக்க இவங்கெல்லாம் வந்து ஒயிட் காலர் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அது முடியாது இனிமே. ஏன்னாக்க எதிர்கட்சியானது மிகுந்த உற்சாகத்தில் இருக்கிறது. இதை வந்து எப்படியும் வந்து இதை வந்து பார்க்கணும்னாக்கா, இன்னைக்கு வந்து என்ன ஆச்சுனாக்க, ராகுல் காந்தியை அடக்க வேண்டும் என்று மோடியே பாதியில எழுந்து பேசினார். ஓகே, ஆனாலும் அதிலும் அடங்காத ராகுல் காந்தி ஹிந்துக்களின் மீது மீண்டும் மீண்டும் பலமாக தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தார். ஓகே, இதுல வந்து இதை வந்து எடுத்துட்டு வந்து இப்ப திராவிட கூட்டம் வந்து தமிழ்நாட்டுல பண்ண போகுது. நீங்க தயாரா? ஓகே, என்னைக்கு முடிய நம்ம வந்து பிரிஞ்சிருக்கிறோமோ, சத்திரியனாகவும் ராஜ்பூத்தாகவும் வைசியனாகவும் பனியாவாகவும் ரெட்டியாகவும் நாயக்கனாகவும் ஐயராகவும் ஐயங்காராகவும் தேவனாகவும் கல்லனாகவும் யாதவனாகவும் இப்படிலாம் நம்ம பிரிஞ்சிருக்கிறோமோ, அது முடிய நம் எதிரிகளின் கையே ஓங்கி இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஓகே, அதுதான் இன்றைய பாராளுமன்றம் நமக்கு காட்டுவது. இவர்களை வந்து இப்படியே விட்டாக்க இவனுங்க வந்து மேலும் கொண்டு இன்னும் 5 வருஷத்துல இவனுங்க வந்து இன்னும் அட்டாக்க ஜாஸ்தி பண்ணுவாங்க. இப்ப வந்து ஒரு முக்கியமான மோடி கவர்மெண்ட்டுக்கு வேலை என்னன்னு கேட்டிக்க, 3 ஸ்டேட் எலெக்ஷன் வருது. அதுல அட்லீஸ்ட் 2வது ஜெயிச்சாதான் இவங்களால நிம்மதியை கொஞ்சம் மூச்சு விட்டுட்டு இருக்க முடியும் பார்லிமெண்ட்ல. இல்லாட்டி இவங்க காலி ஆயிடுவாங்க. ஓகே, ஏன்னாக்க 3க்கு 3 எல்லாம் தோத்து போச்சுன்னு வச்சுங்க சமயத்துல. ஓகே, இனிமே அது மன்னிக்கவே முடியாது. ஏன்னா உலகத்திலேயே பெரிய கட்சி என்று தங்களை கூறிக்கொண்டு இருக்கும் இவர்கள் தன்னோட பேஸை வந்து உற்சாகப்படுத்த முடியல அப்படின்னா இதை விட வெறும் மானங்கட்ட விஷயம் வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அதனால அவங்களை எப்படி உற்சாகப்படுத்தணும்னாக்க, ஓகே, ஹிந்துக்களுக்காக பாடுபடும் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி ஆனால்தான் அதற்கான இனிமே உற்சாகம் கொடுக்கும். நீ வந்து இனிமே வந்து நான் ரோடு போட்டேன், இது பண்ணேன், அது பண்ணேன், எல்லாருக்கும் வந்து ஃப்ரீ ரைஸ் கொடுத்தேன், எல்லாருக்கும் ஃப்ரீ ரைஸ் கொடுத்தா உனக்கு எவனும் ஓட்டு போட போறதில்ல. தமிழ்நாட்டுல எல்லாரும் வாங்கினானுங்க ஃப்ரீ அரிசி, எவனும் உனக்கு ஓட்டு போடல. ஓகே, எங்கெங்கெல்லாம் ஃப்ரீ அரிசி வாங்கினானோ அவனுக்கெல்லாம் உனக்கு ஓட்டு போடல. ஓகே, ஸோ பிஜேபி தலைமைக்கு என்ன யோசிக்கணும்னாக்க, எங்க யாரு உனக்காக கடைசி முடிய குண்டெடுக்கிறதுக்கு தயாரா இருக்காங்கன்னாக்க அது வந்து காரியகர்த்தா, ஹிந்து ஆக்டிவிஸ்ட் என்று கூறுகிறோமே, ஹிந்து போராளிகள், இவர்களுக்காக நீ என்ன செய்தாய் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. அது இல்லைன்னாக்க, அதை நீ அவங்க அட்ரஸ் பண்ணலைன்னாக்க மீண்டும் இந்த 3 தேர்தலில் வருகின்ற மாநில தேர்தலில் பிஜேபிக்கு பெரிய செட்பேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தால் இப்பயே வந்து ரொம்ப உச்சத்தில் இருக்கும் அந்த இந்த இதுவானது, அதாவது அப்போசிஷன் பார்ட்டியானது இன்னமும் ஜாஸ்தியா உக்ரம் கொள்ளும், இன்னமும் ஜாஸ்தியா ஹிந்துக்களை தாக்கும். அதாவது எப்பெல்லாம் வந்து பிஜேபி தோக்குறதோ, எப்பெல்லாம் பிஜேபி நசுக்கப்படுகிறதோ, அதுக்கு வந்து டைரக்டாவோ இன்டைரக்டாவோ அதோட துன்பத்தை ஏற்கக்கூடியவர்கள் யாருன்னாக்க ஹிந்துக்கள் தான். ஓகே, அதனால நம்மளும் வந்து எப்படி வந்து ஒண்ணு பண்ணும், எப்படி வந்து இவங்களுக்கு புத்தி கொடுக்கணும், என்ன பண்றது, எல்லாருக்கும் வந்து இப்படிதான் அது சைக்கிள் வருது. பட் ஆனா நம்ம தயாரா இருக்கணும். ஏன்னா இல்லைன்னா இப்ப ராகுல் காந்தி இன்னைக்கு ஆரம்பிச்சிருந்து இப்ப என்ன மம்தா பானர்ஜி என்ன கூகுளி போட்டான்னாக்க, ராகுல் காந்திக்கு உன் பக்கத்துல உட்கார வச்சுட்டு பெருசா நாடக் பண்ணியே சமாஜ்வாதி பார்ட்டி எம்பி அயோத்தியால இருந்து ஜெயிச்சான்னு அவனையே வந்து டெபுட்டி ஸ்பீக்கர் ஆக்கு அப்படின்னு. இதுல என்ன அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் தெரியுது அப்படின்னாக்க, அவன் டெப்டி ஸ்பீக்கரா இருந்து தோத்து போனான்னாக்கா உடனே ஐயோ தலித்தை வந்து தோக்கடிச்சிருச்சு பிஜேபி அப்படின்னு பேசுவாங்க. ஏன் லீடர் ஆஃப் அப்போசிஷன் ஆக்க வேண்டியதானே, அது மாதிரி ஏதாவது ஜெயிக்கக்கூடிய பொசிஷன்ல அவங்கள கொண்டு வர வேண்டியதானே, அது கொண்டு வர மாட்டாங்க. ஆனா தோத்தாக்க ட்ரை பண்றதுக்காக இந்த நாடகங்கள் நடக்கிறது. ஆனா இது இது எப்படி, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது இது வந்து இன்னொன்னு காமிக்குது. அதாவது காங்கிரஸ் பார்ட்டி வந்து சுரேஷ்ங்கிறவனை வந்து ஒரு எம்பியை வந்து இது ஸ்பீக்கர் எலெக்ஷனுக்கு நிக்க வச்சு தோத்து போட, எலெக்ஷன் நடக்கல, கடைசியா புல்லப் பண்ணிட்டாங்க. ஆனா சுரேஷ்னு பேரை கேட்டாங்க நீங்க என்ன நினைப்பீங்கன்னாக்கா ஏதோ ஹிந்து போல் இருக்கு, ஹிந்து தலித் என்று கூட சொல்லுகிறார்கள் மீடியால. ஆனா வந்து கன்வெர்டட் கிறிஸ்டியனு, அவன் வந்து இந்த நம்ம ஏ ராஜா மாதிரி நிக்க கூடாது தலித் கான்ஸ்டுவன்சில, ஏன்னா அவன் கன்வெர்டட் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் முடிய போச்சு பெட்டிஷன். அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு எப்பயுமே தேச துரோகிகளுக்கு பக்கத்தில் நிற்கும் இந்த நம்ம சுப்ரீம் கோர்ட் வந்து அப்பையும் நின்று இவனுக்கு வந்து விலக்கு கொடுத்தது. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த அயோத்தியாவில் தோக்கடித்தவனை கொண்டு வந்தாக்க அவன் தோத்து போவான். இது பெரிய பேச்சு பொருளாகும் உலக அளவுல. ராமர் வந்து பலனில்லாமல் கோயில் கட்டியவரை தோக்கடித்தார் என்ற பிரச்சாரம் நடத்தப்படுகிறது. இது எப்படி போகும், என்ன நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா கருத்து சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நண்பர்களே, நம்ம ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையேல் எல்லோருக்கும் தாழ்வு. இது பிஜேபியின் தலைமையும் அறிந்து கொள்ளட்டும். இப்ப தெரிந்து கொள்ள வேண்டிய சமயம் இது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கருத்து பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.